அமலாக்கத்துறை ரெய்டில் திட்டவட்டம். ஸ்டாலின் நான்காண்டு ஆட்சியில் மதுபான விற்பனை கொள்ளையில் ரூபாய் 40,000 கோடி ஊழல். ஆர்கே நகரில் நடைபெற்ற பூத் கமிட்டி கூட்டத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் டாக்டர் மணிகண்டன் பேச்சு. ஆர்கே நகர் தெற்கு பகுதிக்குட்பட்ட கொருக்குப்பேட்டையில் வடசென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் RS Rajesh தலைமையில் நடைபெற்ற பூத் கமிட்டிக்கான கள ஆய்வு கூட்டத்தில் ஸ்டாலின் நான்காண்டு ஆட்சியில் மதுபான விற்பனை கொள்ளையில் ரூபாய் 40,000 கோடி ஊழல் நடந்துள்ளதாக அமலாக்கத்துறை ரெய்டில் வெட்ட வெளிச்சமாகியுள்ளதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் டாக்டர் மணிகண்டன் தெரிவித்தார். வடசென்னை வடகிழக்கு மாவட்டம் ஆர்கே நகர் தொகுதி பகுதி 42வது வடக்கு மற்றும் 47வது மத்திய வட்டத்தின் சார்பில் பாக கள ஆய்வு கூட்டம் மாவட்ட கழக செயலாளர் RS Rajesh தலைமையில் பகுதி செயலாளர் MN Srinivasa Balaji முன்னிலையில் வட்டக்கழக செயலாளர்கள் SR அன்பு, AK Chandrasekhar ஆகியோர் ஏற்பாட்டில் கொருக்குப்பேட்டை இளைய முதலி தெரு பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கள ஆய்வு கூட்டத்தில் மாவட்ட கழக செயலாளர் RS Rajesh, மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர்கள், கழக மருத்துவர் அணி மாநில துணை செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான டாக்டர் எம் மணிகண்டன், கழக அம்மா பேரவை மாநில துணை செயலாளரும் பரங்கிமலை கிழக்கு ஒன்றிய செயலாளருமான பெரும்பாக்கம் இ ராஜசேகர் ஆகியோர் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். கள ஆய்வு கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் டாக்டர் மணிகண்டன் பேசிய போது, திமுக ஆட்சியில் மின்சாரம் கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, சொத்து வரி உயர்வு என அனைத்தும் கடுமையாக விலை உயர்த்தப்பட்டுள்ளது. ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு கல்வி கடன் ரத்து, நீட் தேர்வு ரத்து, நகை கடன் ரத்து என 520 பொய் வாக்குறுதிகளை வழங்கியுள்ளது. திமுக ஆட்சியில் அமர்ந்த 4 ஆண்டுகளில் மட்டுமே 4.5 லட்சம் கோடி கடன் வாங்கியும் இதுவரை மக்களுக்கான எந்த திட்டத்தையும் நிறைவேற்றாத அரசு நமக்கு தேவையே இல்லை. தற்போது மதுபான விற்பனையில் டாஸ்மார்க்கில் ஸ்டாலின் அரசு 1000 கோடி ஊழல் செய்துள்ளதாக உறுதியாக வந்த தகவலை அடுத்து அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தி வருகிறது. இந்த 4 ஆண்டுகளாக திமுக ஆட்சியில் அமைச்சர் செந்தில் பாலாஜி மூலமாக மதுபான விற்பனை கொள்ளையில் இதுவரை ரூபாய் 40,000 கோடி ஊழல் நடந்துள்ளதையும் அமலாக்கத்துறை வெட்ட வெளிச்சமாக தெரியப்படுத்தியுள்ளது. 2026 சட்டமன்ற தேர்தலில் நிச்சயம் அதிமுக ஆட்சி மலரப் போகிறது. அதிமுக அரசு ஆட்சிக்கு வந்ததும் உழைக்கும் பாக பொறுப்பாளர்களுக்கு சிறந்த எதிர்காலம் உள்ளது. நீங்கள் செய்ய போகும் பாக கள ஆய்வு பணிதான் உங்களை உயர்த்த போகிறது. அதிமுக ஆட்சியின் சாதனைகளை மக்களிடத்தில் எடுத்துரைத்து கட்சி கள ஆய்வு பணிகளில் முழு கவனம் செலுத்தி மூத்த குடிமக்கள் வாக்குகள் மற்றும் ஊனமுற்றோர் தபால் ஓட்டுகளிலும் இரட்டை வாக்குப்பதிவு, இடமாற்றம் மற்றும் இறந்த வாக்காளர்களை கணக்கெடுக்கும் பணியை சிறப்பாக செய்து முடிக்க வேண்டும் என தெரிவித்தார். இதில் Netaji Ganesan, Steel Ravichandran, Ayyappa, S Venkatesan, A Sasirekha, A Ganesan, T T Janarthanan, Lion E Shanmuga Vinayagam, L S Maheshkumar, S Munusamy, Chennai P Ganesan, RK Nagar Su Prasad, furniture Kumar, Jayavel, ப சந்தோஷ், கார்த்திக், மணிகண்டன், லட்சுமிதாசன், முருகேசன் மற்றும் பாக பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்